நீ கூட்டத்தை பின்பற்ற மாட்டீர்கள். நீ கவனத்தை தேட மாட்டீர்கள். நீ உன் விதிகளிலே நடக்கிறாய். இன்று நான் சொல்வது 10 சிக்மா மேல் பழக்கங்கள் உங்களை முன்னேற்றம், சக்தி, தன்னம்பிக்கை கொண்டவராக மாற்றும். நேரடி அறிவுரைகள் மட்டுமே. வாங்க ஆரம்பிக்கலாம். 1. உங்களை முன்னிலைப்படுத்துங்கள். உங்கள் நேரம், சக்தி, வளர்ச்சி முதலில் வேண்டும். இல்லை என்று சொல்லும் மனசாட்சி கற்றுக்கொள்ளுங்கள். கவலைக்குள்ள இல்லாத நேரம் உங்கள் வளர்ச்சியிலிருந்து திருடப்படுகிறது. முதலில் திறன்கள், மனசு, உடல் மேம்படுத்துங்கள். 2. சுயமுயற்சியுடன் இருங்கள். சிக்மா மேல் அதிக கவனத்தை தேடமாட்டார். உங்கள் முடிவுகள் உங்கள் மூலதனங்கள் மற்றும் இலக்குகள் அடிப்படையில் இருக்க வேண்டும். சமூக அழுத்தத்தால் அல்ல. சுதந்திரம் உங்களுக்கு சுய கட்டுப்பாடு கிடைத்தால் மட்டுமே வருகிறது. மூன்றாவது, சுற்றுப்புறத்தை கட்டுப்படுத்துங்கள். உங்கள் நண்பர்கள், இடங்கள், பழக்கங்கள் வாழ்க்கையை உருவாக்கும். மோட்டிவேட்டான ஒரே மனசுடன் உள்ள நண்பர்களுடன் இருக்குங்கள். உங்கள் சூழல் சுத்தமாகவும் அமைதியாகவும் இருக்கட்டும். சக்தி பரவுகிறது. உங்கள் சக்தியை தேர்ந்தெடுங்கள். 4. மௌன நம்பிக்கை உருவாக்குங்கள். உங்கள் செயல் பேசும்போது போதும். சிக்மா மெயில் நிறைவு, ஒழுங்கு, கட்டுப்பாடு மூலம் சொல்வான். முக்கியமான நேரத்தில் பேசுங்கள். மீதியில் அமைதியாக இருங்கள். மௌனமே உங்களின் அதிகாரம். 5. டிஜிட்டல் ஒழுங்கு. சமூக ஊடகத்தை குறைத்து பயன்படுத்துங்கள். முட்டாளாக ஸ்க்ரோல் செய்யாதீர்கள். உங்கள் கவனம் உங்கள் மிகப்பெரிய சொத்து. 30 நிமிடம் வீணான ஸ்க்ரோலிங் யுஜ்வாஷ் 30 நிமிடம் இழப்பு. மேலும் உங்களின் வாழ்க்கையை மாற்றும் விசைகள் பார்ட் 2 விரைவில் பகிரப்போகிறோம்.